ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, படபடவென்று பேசிவிட்டு உன்னை போகிறாள். அது அவளுக்கு பாவமென்று தெரியவில்லை. உன்னை எந்த தவறும் செய்யாத உன்னை கூப்பிட்டு அவமானப்படுத்துவது மிகவும் பாவமான செயல். அந்த அவமானத்தை நீ அனுபவிக்கும் பொழுது கூனி குறுகி நிற்கிறாயே, அது அவர்களுக்கு பாவமாக போய் சேரும். இன்னொன்று, நீ செய்த தவறுகளை அவர்கள் சுட்டி காட்டிவிட்டால் அது அவர்களுக்கு பாவமே கிடையாது. ஆனால் நீ செய்யாத ஒரு செயலை நீ செய்தாய் என்று சொல்லி பலரிடம் கூறும் பொழுதோ, அல்லது நீ அழுது அவர்கள் பேசிய வார்த்தைகளை காது கொடுத்து கேட்க முடியாமல் அழுது புலம்புகிறாயே, அந்த கண்ணீரும் அந்த மனதிற்குள் இருக்கும் ஏக்கமும் குமுறலும் அவர்களுக்கு பாவமாகவே போய் சேர்கிறது. நீ செய்யாத தவறுக்காக உன்னை எந்த விதத்திலாவது தண்டித்து விட வேண்டும் என்ற குறிக்கோளை வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு பாவ சுமை ஏறிக்கொண்டே இருக்கும். ஆனால் அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருப்பாய்? நம்மை திட்டிவிட்டு சென்றார்கள், அவர்களுக்கு எந்த அனுபவமுமே கிடைக்கவில்லையே, நம் அவமானப்பட்டதுதான் மிச்சம் என்று நினைப்பாய். ஆனால் அப்படி கிடையாது. அவர்களுக்கு பாவ மூட்டையில் ஏறிக்கொண்டே இருக்கும். அவர்கள் பாவ கர்மாவை சுமந்து கொண்டே இருப்பார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உன்னை திட்டும் பொழுது அது உண்மை இல்லை என்று அவர்களுக்கு தெரியாமலா இருக்கும். ஆனாலும் உன்னை அவர்கள் அசிங்கப்படுத்த வேண்டும் என்று நினைப்போடு இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு எண்ணமெல்லாம் உன்னை அவமானப்படுத்துவதிலேயே இருக்கிறது. அதனால் உன்னை அவமானப்படுத்துகிறார்கள். ஆனால் நீ அந்த அவமானங்களை சுமந்து கொண்டு யாரிடம் சொல்லவும் முடியாமல் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்று இறைவனிடம் அம்மா என்று நீ கதறும் பொழுது அந்த தாயானவள் உன்னை ஆதரிப்பாள். ஆனாலும் அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். நிச்சயமாக எந்த தண்டனையிலிருந்தும் யாரும் தப்பித்து விட முடியாது. ஒன்று தெரியுமா உனக்கு? ஏனென்றால் ஒருவர் கண் கலங்குவது காரணம் இல்லாமல் கலங்கக்கூடாது என்பது விதி இருக்கிறது. யாராவது எதற்காகவாவது கண் கலங்கினால் அதற்கு ஆதாரம் இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இன்னொருவர் பழி போட்டோ அல்லது அவமானப்படுத்தியோ அசிங்கப்படுத்தியோ எங்காவது அவர்களை குற்றம் சொல்லியோ அவர்களை அழுவ வைத்தால் அவர்கள் மன குமுறலானது அவர்களுக்கு பாவமாகவே அமைந்து விடுகிறது. யார் மூலமாக அந்த அழுகை வந்ததோ, யாரால் அந்த ஆதங்கத்தை அடக்க முடியாமல் இருந்ததோ, அது அவர்களுக்கு பாவ மூட்டையாகவே ஆகிவிடுகிறது. அது தெரியாமல் நாம் அவர்களை பேசிவிட்டோம் என்ற அகந்தையில் அலைகிறார்கள். அந்த அலைகிறது கொஞ்ச நாட்கள் தான் அலைந்துவிட முடியும். அவர்களை நாம் பழி வாங்கிவிட்டோம் என்று நினைக்கிறவர்களுக்கு பழி சுமை ஏறிக்கொண்டிருக்கிறது என்பது தெரியாது. அவர்கள் கணக்கில் பழிச்சுமைகள் ஏறிக்கொண்டிருக்கும். அதை மறந்துவிட்டு இப்பொழுது நன்றாக வாழ்கிறோம் என்ற அகந்தையில் அவர்கள் தேவையில்லாத இடத்தில் தேவையில்லாதவற்றை சொல்லி அசிங்கப்படுத்தி கொண்டு அவர்களுக்கு துரோகம் செய்து கொண்டும் இருப்பார்கள். அது அவர்களுக்கு பாவ சுமையாகவே மாறிவிடும். அதனால் நீ கவலைப்படாதே. உன்னை படபடவென்று பேசிவிட்டு சென்றவர்களுக்கு பாவ சுமை ஏறிவிட்டது. படிப்படியாக அவர்கள் மேலே ஏறலாம், ஆனால் பாவ சுமையில் ஏறக்கூடாது. அது தெரியாமல் உன்னை பேசிவிட்டோம் என்ற அகந்தையில் நகர்ந்து செல்கிறார்கள். உன்னை அழ வைத்து சென்றிருக்கிறார்கள். நீ அழும்பொழுது உன்னுடைய மனதானது எவ்வளவு பாரமாக இருந்திருக்கும் என்று இந்த வாராகி அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தண்டனை எப்படி அடையாமல் இருப்பார்கள்? அவருக்கான தண்டனையை நிச்சயமாக அடைவார்கள். அவர்களுடைய தண்டனை மிகவும் கடுமையானதாக இருக்கும். ஏன் அவர்களுக்கு அழுக வேண்டும் என்றோ அவர்களுக்கு பிரச்சனை என்றோ ஒன்றை கொடுத்து ஆறுதலுக்கு கூட ஆள் இல்லாமல் ஆக்கிவிடுவார். அப்படி இருக்கும் பொழுது நீ தைரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ அழுத அழுகையானது அவர்களுக்கு பாவத்தில் ஏறும் பொழுது அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வரப்போகிறது என்பதனை நீ பார்க்க வேண்டும். எதுவுமே அனுபவிக்காமல் இறந்துவிட முடியாது. மறைமுகமாக இருந்தாலும் உன் கண்ணிற்கே தெரியாமல் இருந்தால் கூட, அவர்களுக்கு மறைமுகமாக இருந்தால் கூட எந்த நிலையிலாவது அவர்களுக்கு அனுபவம் இருந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் பிறவி கருமாவை கடக்க வேண்டுமென்றால் ஒருவர் தன்னுடைய பாவ கருமாவையும் சேர்த்தே அனுபவித்தாக வேண்டும். ஒருவன் துன்பத்தை மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும் என்றும் இல்லை, இன்பத்தையும் அனுபவிப்பான். ஏனென்றால் எப்படி அவனுக்கு பாவ கர்மா சேர்கிறதோ அதே போல் புண்ணிய கர்மாவும் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதை அனுபவித்து ஆக வேண்டும். அவனுக்கு கர்ம வினைகள் இருக்கும் வரை அவனுக்கு பிறவி கர்மா இருந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் புரியாமல் இவன் ஏதோ பேசுகிறோம் ஏதோ செய்கிறோம் என்று நினைத்து கொண்டு இல்லாத விஷயங்களை இருப்பதாக அடுத்தவர்களை காயப்படுத்தி கொண்டு தேவையில்லாத இடத்தில் அவர்களை அவமானப்படுத்தி கொண்டும் ஏளனமாக பேசிக்கொண்டும் இவர்களிடம் என்ன இருக்கிறது என்று சொல்லியும் இப்படி தேவையில்லாத எந்த விஷயத்தையாவது சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அது காதுக்கு கேட்க வரும் பொழுது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது.
அந்த கஷ்ட சுமையானது நம்மை அடையும் பொழுது அவர்களை பார்த்து என்ன இப்படி செய்து விட்டார்கள் என்று சொல்லும் பொழுதே அவர்களுக்கு பாவம் ஏற ஆரம்பித்து விடுகிறது. அதெல்லாம் தெரியாமல் அவர்கள் ஏதோ ஜாலியாக செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு உற்சாகத்துடன் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிறகு வரும் விளைவை மட்டும் மறந்து விடுகிறார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தில் இப்படி ஒரு பாவம் சேர்கிறதே, அவர்களுக்கு குடும்பத்தில் பாவம் சேருமே, பரம்பரையில் அவர்களுக்கு இந்த கர்ம வினை வருமே, இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வார்கள், ஏந்தி கொள்வார்கள் என்றெல்லாம் யோசிப்பது கிடையாது. பிறகு நாம் இன்று பேசிவிட்டோம் என்ற ஒரு நிலையை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அவரவர்கள் செய்யும் தவறுகளை மறந்து விடுகிறார்கள். அதனால் அவர்கள் தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி வாழும் பொழுது ஒரு கேவலமான வாழ்க்கையாக அவர்கள் உணர்ந்துவிட்டால் நிச்சயமாக யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் வாழும் வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா, அடுத்தவர்களை காயப்படுத்தி வாழுகிறோமே, இப்படி ஒரு ஜென்மம் நமக்கு தேவையா என்று சிறிது யோசித்தார்கள் என்றால் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் எந்த பகையும் வந்துவிடாது, எந்த சண்டையும் வந்துவிடாது. எந்த சூழ்நிலையிலும் ஒற்றுமையாக இருந்து கொள்வார்கள். அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்து தானே அனைத்தையும் வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள்தான் அதிகம். அப்படி இருப்பவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் முன்னேறவே முடியாது. அதனால் நீ ஒன்றும் நினைத்து கவலைப்படாதே. உன்னை எந்தெந்த விதத்தில் எந்தெந்த சூழ்நிலையில் கஷ்டப்படுத்தினார்களோ அதற்கு எல்லாமே இப்பிறவியில் அவர்கள் நிச்சயமாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். வாராகி விடமாட்டேன். அவர்களுக்கான தண்டனையை நிச்சயமாக வாங்கித் தருவேன். உன்னுடைய நிலையை மாற்றி உன்னுடைய வறுமையை போக்கி உன்னுடைய செல்வாக்கை உயர்த்தி இந்த வாராகி வைப்பேன். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் உன்னை பேசியது எல்லாம் பொய்யென்று ஆகிவிடும். பிறகு பார் உன் நிலை. அவர்களே உன்னிடம் வலிய வந்து பேசுவார்கள், வலிய வந்து உன்னிடம் அனைத்தையும் சொல்ல ஆரம்பிப்பார்கள். பிறகு உனக்கே சந்தோஷம் தத்தளிக்கும். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாகவும் இருக்கும். உனக்கு இந்த வாராகி எந்த அளவிற்கு உதவி செய்தேன் என்று புரிய ஆரம்பித்துவிடும். நீ தைரியமாக இரு, உனக்கு நான் இருக்கிறேன். எந்த நிலையிலும் யாரையும் நம்பிவிடாமல் நீ உன்னுடைய சுய புத்தியில் வாழ்ந்து கொண்டிரு. உனக்கு இந்த வாராகியின் துணை என்றும் உண்டு. ஜெய் வாராகி.